நாகுடியில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. அறந்தாங்கி அருகே நாகுடியில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு டாக்டர் காசி தலைமை வகித்தார். அறந்தாங்கி நகராட்சி கவுன்சிலர் விஸ்வமூர்த்தி, மாயு மாவட்ட செயலாளர் சங்கர், முன்னாள் மாவட்ட செயலாளர் கவிவர்மன், நிர்வாகிகள் நாராயணமூர்த்தி, தென்றல் கருப்பையா, தங்கராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மனோன்மணி சண்முகம் நினைவாக டாக்டர் காசி தலைமையிலான மருத்துவ குழுவினர் நடத்திய இலவச மருத்துவ முகாமில் மா கம்யூ அகில இந்திய கட்டுப்பாட்டு குழு தலைவர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். முகாமில் நாகுடி, கூகனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் ஆர்வமுடன் பங்கேற்று மருத்துவர்களிடம் தங்களது பிரச்சனைகளை கூறி ஆலோசனையின் பேரில் மருந்து மாத்திரைகளை பெற்று சென்றனர். கண் பரிசோதனைக்கு தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளில் தேவைப்படும் பயனாளிகளுக்கு விரைவில் அறுவை சிகிச்சை தொடர்பான சிகிச்சைகள் அளிக்கப்பட இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
சொல்லக்கூடாது. நோயற்ற வாழ்க்கை என்ன? குறைவற்ற செல்வம். நோய் நொடி இல்லாம வாழ்வது என்பது மனுஷனுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப சிரமமா இருக்கு. இப்பதான் நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதினஞ்சாம் தேதி நாடு நம்ம பேசுறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த சுதந்திரத்தை அநேகமாக நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைத்த போது அப்பொழுது வாழ்ந்தவங்க வந்து பல பேர் வயசானவங்க பெரியவங்க. ஏன்னா எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர நாள் என்றதால ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசானவங்க சுதந்திர நாள் கொடியேற்றது ஞாபகம் இருக்கும். ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் ராத்திரிக்கு பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முடிச்சுடுறேன். நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, சுதந்திர நாடா இருக்கிறோம். ஆனாலும் இந்த நான் இந்த சுதந்திரம் என்பது யாருக்கும் பயன்படும் சொல்ல என்ன சொன்னாங்கன்னா, கல்லாமை, இல்லாமை, அறியாமை, நோய் நொடி இல்லாமை. கல்லாமைன்னா படிக்காதவங்க யாரும் இருக்கக்கூடாது. இல்லாமைன்னா ஏழையா வறுமை யாரும் இருக்கக்கூடாது. அறியாமைன்னா ஒன்றும் தெரியாம கிராமத்துல ஒண்ணுமே தெரியாது இல்லைன்னு சொல்ல அப்படி இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக நோய் நொடி இல்லாத மக்களுடைய வாழ்க்கை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த சுதந்திரத்துடைய அர்த்தம்னு எழுபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. மக்கள் மக்கள் வாழ்க்கை உருவாகும் சொல்லும் பொழுது அவர் கண்ட கனவு கொஞ்சம் கொஞ்சம் நடந்திருக்கு, இன்னும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பல முன்னேற்றம் ஏற்பட்டு.
நல்லதுதான். ஆனால் இன்னைக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கை உருவாக்குன்னு சொன்னா பாருங்க, இலவச மருத்துவ முகாம்னு சொல்றாங்க. சொல்ற உடனே இவ்வளவு ஜனங்க வராங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஆக நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்க வேணும்னு சொல்லி அன்னைக்கு அந்த பிரதமர் முதல் பிரதமர் பண்டித நேரு சொன்னார். எழுபத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு. இன்னைக்கு என்ன தெரியுங்களா, மத்திய அரசாங்கம் மருத்துவத்துறைக்கு, வைத்தியத்துக்கு, மருந்துக்கு, ஊசிக்கு, மற்ற நலத்திட்டத்துக்கு பணம் ஒதுக்குறாங்க. மாநில அரசாங்கம் ஒதுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும், ஆரம்ப சுகாதார நிலையம், தாலுகா தலைமை மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனை, அப்புறம் சுகாதார ஹெல்த் சப் சென்டர், இப்படி பல திட்டங்கள் இருக்கு. இருந்தாலும் அரசு புள்ளி விவரம் என்ன சொல்றாங்கன்னா, மொத்தம் ஆகிற மருத்துவ செலவுக்கு, மருந்து செலவுக்கு, சிகிச்சை செலவுக்கு அரசாங்கம் ஐம்பது ஐம்பது ரூபாய் போட்டா ஜனங்க ஐம்பது ரூபாய் செலவு பண்றாங்க. மருத்துவத்திற்காக ஜனங்க செலவு செய்யக்கூடிய மொத்த செலவு எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம்னா இன்னும் அனைவருக்கும் மருத்துவ வசதி என்பது அளிக்கப்படல, பிரச்சனையா இருக்கு. ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையில தான் வந்து உண்மையிலேயே அவங்க எல்லாம் பல்வேறு உங்களுக்கு வந்து அரசு டாக்டர் காசியும் அவங்க கவிதா லட்சுமியும் சென்னையில வந்து காசி வந்து குழந்தைகள் மருத்துவர், அவங்க கண் மருத்துவர், அவங்க அது மட்டும் இல்ல, கிழக்கு தாம்பரத்துல மருத்துவமனை இருக்கு, மேற்கு தாம்பரத்துல டாக்டர் கவிதா லட்சுமி அவர்கள் கண் மருத்துவம் வந்து இலவசமாக மேற்கு தாம்பரம் போனா இலவசமாக கண் மருத்துவமனை அவங்க செய்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் எவ்வளவு மனுஷனுக்கு நான் ஒன்று ரெண்டு விஷயத்தை என்ன உங்களுக்கு டாக்டர் பேஷண்ட் இருக்காங்க கவனிக்க ஒன்று ரெண்டு விஷயத்தை சொல்றேன். மருத்துவ வசதி என்பது எப்படி இருக்கணும்? நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆபீஸ்ல வேலை செய்யற டைப் அடிப்பார், கம்ப்யூட்டர் டைப் அடிப்பார், அவர் அனுப்பினேன். அவர் பேர் வைத்து வலினார். டாக்டர் சுரேந்திரநாத் அந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனையில பெரிய டாக்டர் அவர் தான். அவர்கிட்ட அழைச்ச உடனே நான் போன கூட போனேன். என்ன சொன்னேன், சார் நீங்க பெரிய மருத்துவர், எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற இந்த டைபிஸ்ட் அடிச்சிருக்கிறேன், என்ன சொல்லுங்கன்னாரு. இந்த எனக்கு என்ன கட்சி சம்பளம் கொடுக்குதோ அதுதான் அந்த டைபிஸ்டுக்கும் கட்சி கொடுக்குது. நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க வந்து அவங்களை என்ன ட்ரீட்மெண்ட் அளிக்கணுமோ அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவ்வளவுதானே பாத்துக்கிற போகணும்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா ஒரு மொபைல் போன் எடுத்து காட்டினாரு. என்ன சார் எனக்கு ஒன்றும் புரியலையே. அதை வந்து ஒரு குழந்தை பத்து வயசுல சிறுமி, ஐம்பது அது அது அறுபத்தஞ்சு வயசு வயசானவர், புரியலையே. அவர் சொன்னாரு, சார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த சின்ன பொண்ணும் அவங்க தாத்தாவும் கதவை தள்ளிட்டு உள்ள வந்துட்டாங்க ரூமுக்குள்ள. ஏன்? அந்த பொண்ணு சொல்லிச்சான், சார் எனக்கு எனக்கு அப்பா இல்ல, அம்மா இல்ல, அண்ணன் தம்பி இல்ல, எங்க தாத்தா மட்டும்தான் இருக்காரு. தாத்தாவுக்கு புற்றுநோய், அவர் எப்படியா காப்பாத்தணும், அவரை காப்பாத்தினாதான் நீங்க அந்த அது எங்க தாத்தாவை காப்பாத்தணும்னா நான் ரோட்ல தான் நிற்பேன்னு சொல்லி சொன்ன உடனே அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அதை காமிச்சோம். உடனே சொன்னாரு, நாங்க டாக்டர் எல்லாம் கூப்பிட்டோம், ஒரு மீட்டிங் நடத்தணும், அவங்க அறுவை சிகிச்சை பண்ணணும், ஒரு வருஷம் மருந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டோம்னு சொல்லி இப்ப அவர் என்ன சொன்னாரு, இப்ப சமீப வீட்டுக்கு இந்த டாக்டர் ரூமுக்குள்ள வந்துட்டாங்க. ஏன் ஏன் சார் அவர் சொன்னாரு, பத்து வருஷத்துக்கு முன்னதாக அந்த தாத்தாவுக்கு அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு வருஷம் மருந்து கொடுத்தாச்சு, அவர் உயிரோடு இருக்கிறாரு, இருக்கிறதால அவர் பேத்தி கல்யாணம் போச்சு, மாப்பிள்ளையும் பொண்ணு வந்திருக்கிறாங்கன்னு அந்த மாதிரி மொபைல காட்டினாரு. எவ்வளவு மகத்தான மருத்துவ சேவை. நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம் உண்மையிலேயே அங்க மனோன்மணி அம்மாவுடைய நினைவாக அவங்களுடைய பிள்ளைகள் டாக்டர் காசி அவங்க சகோதரி எல்லாம் வந்திருக்காங்க. சொல்லணுமா? வந்து ஆகவே வந்து இந்த மருத்துவ வசதியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு, இந்த நாகுடி கிராமத்தில் பிறந்து வளர்ந்து பல மாநிலங்கள் பல பணியாற்றக்கூடிய அந்த மனோன்மணியம்மா சண்முகத்தி பிள்ளைகள் வந்து இந்த கிராமத்து மக்கள் யார் தொண்டு செய்யணும், சேவை செய்யணும் வந்திருக்கிறார்கள். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, இந்த கிராமத்து மக்கள் சார்பாக மருத்துவ சேவை அளிக்க வந்திருக்கக்கூடிய மனோன்மணி அம்மாவுடைய அவருடைய பிள்ளைகள் அனைவரையும் மனதார பாராட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போலவே இந்த இலவச மருத்துவ கலந்து கொண்டு சிகிச்சை அளிக்கக்கூடிய டாக்டர்களையும் நான் சார்ந்த இயக்கத்தை சார்பாக உங்களை சார்பாக பாராட்டி இந்த மருத்துவ வந்திருக்கக்கூடிய உங்களுடைய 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 உணர்வை பாராட்டி வாழ்த்தி டாக்டரை வாழ்த்தி என்னுடைய இந்த மருத்துவ முகாமை துவக்கி வைத்து உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய இனிய நிகழ்வை துவக்கி வைத்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய கட்டுப்பாட்டு குழு தலைவர் எங்களுடைய உறவினர் திரு அனைத்து பகுதியிலும் எங்களுடைய குடும்பத்தாருடைய காலடி பதிந்திருக்கிற ஒரு ஊர். எங்களுக்கு தெரிந்தவரை அப்பொழுது இதுதான் எங்களுக்கு மாநகரம், இதுதான் எங்களுக்கு உலகம். மனோன்மணி சண்முகம் அவர்களுடைய எங்களுடைய தாயாரை நாங்கள் ஆத்தா என்று அழைப்போம். அவர் சொல்லக்கூடியது என்ன வேணாலும் பண்ணு, ஆனா படிக்காம மட்டும் இருந்துடாத அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா படின்னு சொன்னதே கிடையாது.
ஆனா படிக்கணும், நல்லா படிக்கணுங்கிறத சொல்லிக்கிட்டே சொல்லாமையே அவருடைய உணர்வாலும் உழைப்பாலும் எங்களுக்கு உணர்த்திய தாய். அவருடைய அந்த ஆத்தா என்கிற பேரிலேயே அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை நாங்கள் சென்னையில் நடத்தினோம். ஒரு போராட்ட வாழ்க்கையை ஒரு போராளியாக நின்று இன்று தன்னுடைய பிள்ளைகள் அனைவரையும் கரையேற்றுவதிலே கல்வியின் முக்கியத்துவத்தை கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால் எங்களுக்கு சொல்லித் தந்தவர். பேராயிரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். எங்களுக்கு ஒன்றும் பெரிதாக சொத்து சேர்த்து வைக்கவில்லை. ஏனென்றால் நாங்களே அவர்களுடைய சொத்து. உங்களுடைய சகோதரர்கள் அவர்களும் சகோதரிகளும் இன்றும் கூட இந்த நிகழ்வை கூட்டாக ஒரு குடும்ப விழாவாக நடத்துவதற்கு அவர் இட்ட விதை அந்த ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதும் அவருடைய பண்போடு இருக்க வேண்டும் என்பதும் தான் பிறருக்கு பயனளிக்க வேண்டும் என்பதையும் அவர் எப்போதுமே சொல்லி வந்திருக்கிறார். நாகுடி கிராமத்திலே இந்த மாதிரி ஒரு முகாம் அமைக்க பண்ண வேண்டும், செய்யணும் அப்படின்னு சொன்னது முதல் முதலில் அந்த ஆசையை, ஆவலை, அந்த எண்ணத்தை தூண்டியவர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள். இந்த ஆத்தா புக்கு ரிலீஸ் பண்ண உடனேயே கேட்டார், அந்த நாகுடியில இப்ப யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டார். எங்களுடைய சகோதரர்களோ எங்களுடைய குடும்பத்தாரோ இல்லை அப்படின்னு சொன்னேன். அவங்க அம்மா காலத்துல இருந்தவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டாரு. அம்மா காலத்துல போது அப்பா வந்து ஐம்பது வயசுல இருக்கிறவங்க, நாற்பது வயசுல இருக்கிறவங்க இப்ப இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஏன் தோழர் கேட்குறீங்கன்னு கேட்டேன். அப்ப சொன்னார், அங்கே ஒரு கேம்ப் பண்ணுங்க, அந்த கேம்ப் பண்ணுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் உதவி உதவி செய்வார்கள் என்று சொன்னார். ஆனா இங்க வந்து பார்க்கும்போது உன் தோழர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய சகோதரர்கள் ஒவ்வொருவரும் இங்கு பயின்றிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இங்க படிக்கிற போது அவங்களோட கூட படிச்சவங்க அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டே போகலாம். ஒவ்வொருத்தரும் இங்கே அண்ணன் சோமையா அவர்கள் இருக்கிறார்கள். அவர் ஒரு எங்களுடைய மருதப்பன் என்கிற அண்ணன் இருக்கிறார். நான் இங்கே வந்து பார்த்தபோதுதான் எங்களுக்கு மிகவும் நெகிழ்ச்சியாகவும் மலைப்பாகவும் இருந்தது. ஏன்னா ஆத்தாவை இன்றும் கூட நினைவுபடுத்தக்கூடிய நண்பர்கள், அண்ணன்கள், சகோதரர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்பது. நான் வந்து பார்த்தோன்னே ஒரு இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் நண்பர் பன்னீர்செல்வம் அவர்களை சந்தித்தோம்.
அவர் வந்து தாத்தா அவர்களை நேரடியாக அவர் பார்த்ததில்லை, பேசியதில்லை. ஆனால் அவர் கேள்விப்பட்ட வகையில் அவர் வந்து ஒரு தடவை ஒரு டிஸ்டன்ஸ்ல பார்த்திருக்காரு. ஏன்னா அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த கடையும் நாங்கள் வசித்த அந்த இடமும் எதிர் எதிராக இருக்கிறதுனால இந்த இடம் தான் உங்க இடம் அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லிட்டு சொன்னாரு, எந்த உதவியும் நான் இலவசமாக உங்களுக்கு மண்டபத்தை தருகிறேன். நாங்க வந்து இந்த ஒரு ஒரு பிளான் இருக்குன்னு சொன்ன உடனேயே அந்த அளவு நெகிழ்ச்சியை நாங்கள் வேற எங்கேயும் காண முடியாது. நாகுடியில வந்து இந்த சில அரசியல் கட்சிகள் கர்வாப்சி என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஹோம் கம்மிங் கர்வாப்சி அப்படிங்கிற பழமொழிக்கு வீடு திரும்புதல், திரும்புதல் அல்ல, இந்த ஊர் திரும்புதல் என்ற வகையிலே எங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இன்றைக்கு இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு சேர்ந்திருக்கிறோம். இங்க இந்த நாகுடி என்கிற அந்த இடத்தை எங்களுடைய வாழ்க்கையில அந்த இருபது வருடங்கள், இங்கு கழித்த இருபது வருடங்கள், நான் வந்து எனக்கெல்லாம் வந்து மூணு வயசு நாலு வயசுல இருந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. இங்க வந்து இரண்டாவதாக அவர் வந்து மண்டபத்தை இலவசமாக கொடுத்தது மட்டுமல்ல, எல்லா செலவையும் நானே ஏற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நாங்க வந்து இல்ல, நீங்க இது கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நாங்க இப்ப வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு அவர்கிட்ட இருந்து நம்ம உதவிகளை பெறுவது என்பது. அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியை, ஒரு பாதிப்பை அல்லது ஒரு இம்பாக்டை வந்து வந்து இந்த இதை சொல்லும் போது எங்களுடைய குடும்பத்தார் மட்டுமல்ல, எங்களுடைய சகோதர சகோதரிகள் மட்டுமல்ல, அறந்தாங்கியில கிட்டத்தட்ட இருக்க மனைவியாக இருக்கிறார்கள். அரசியல் கலந்து எங்களுடைய உறவும் கலந்து எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு குடும்ப விழாவாக இதை செய்ய வேண்டும் என்று எங்கள் குடும்பத்திலே பெண் எடுத்தவர்களும் சரி, பெண் கொடுத்தவர்களும் சரி, எல்லோரும் இணைந்து, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் வந்து இங்கே கோர்ட்ல இருந்து தான் ஆப்ரேட் பண்ணோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து இங்க ஒவ்வொரு சகோதரர்களாக வந்து இதை ஏற்பாடு செய்யறாங்க. இங்க வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அண்ணன் சோமையா, ராஜகோபால் போன்றவர்கள் இங்கிருந்து, அண்ணன் மரியாதைக்குரிய ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் இங்கிருந்து எங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சாங்க. இந்த ஏற்பாடு செய்வதில் வந்து குறிப்பாக சுந்தரம் பேக்கரி குடும்பத்தார், அவங்க குடும்பத்துல வந்து இப்ப கூட வந்திருக்கிறாங்க. மரியாதைக்குரிய மணி அவர்கள் வந்திருக்கிறாங்க.
அவருடைய குடும்பத்தில் மற்றவங்க வந்திருக்கிறாங்க. என்னோட உறவினர்கள் வந்து ஒவ்வொருவரும் ஏதோ ஆத்தாவிற்கு விழாவை எடுப்பதாக நினைத்துக் கொண்டு இங்கே வந்திருக்கிறாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய உங்களுக்கு நெகிழ்ச்சியையும் ஒரு மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய, ஒரு சேர அளிக்கக்கூடியது. இந்த முகாமை மிக சிறப்பாக நடத்துவதன் மூலமாக ஆத்தாவினுடைய புகழ் இந்த மண்ணில் இருந்தது, இருக்கும், இன்னும் இருக்க வேண்டும் என்பதை நிலைநாட்டும் என்று சொல்லி இங்கு இங்க வந்திருக்கிற அனைவரையும் என்னுடைய தோழர்கள், நண்பர்கள், மருத்துவர்கள், அதே மாதிரி மருத்துவர்கள் பற்றி சொல்லணும். இந்த மாதிரி முகாம் நடத்துகிறேன் என்று சொன்ன உடனே நண்பர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் சொன்னார், வெரி குட் இனிஷியேட்டிவ் என்று சொன்னார். இது மாதிரி பொதுவாக மருத்துவ முகாம் நடத்துவதற்கு பல்வேறு நோக்கங்கள் இருக்கும். ஆனா இந்த நோக்கம் வந்து சற்று வித்தியாசமானது என்று அவர் பாராட்டி இங்கே வந்திருக்கிறார். அதுக்கு அடுத்து வந்து அதுக்கப்புறம் அறந்தாங்கிலிருந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரம்பலூர்ல இருந்து டாக்டர் கருணாகரன் ஜெயலட்சுமி என்று அறந்தாங்கியிலிருந்து அறந்தாங்கியிலிருந்து என்னுடைய நான் படிக்கும்போது காரைக்குடியில நாகுடியில இருந்த காலத்திலேயே கேட்ட அது தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச பெயர் அறந்தாங்கி கமலக்கண்ணன் டாக்டர். இன்றைக்கு நான் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆகி ஒரு முகாம் நடத்துவது போது ஐயா கமலக்கண்ணன் அவர்கள் வருவார்கள் என்பதெல்லாம் வந்து ஒரு கனவு. மிக நன்றி, மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எல்லா டாக்டர்களும் கமலக்கண்ணன் அவர்கள் சொல்லும்போது சொன்னார், நான் மட்டுமல்ல, அவரை தான் கூப்பிட்டோம், நான் மட்டும் இல்ல, என்னுடைய மருமகனும் டாக்டர், ஆர்த்தோ டாக்டர், அவரும் வருவார் என்று சொன்னார். ஆசை தம்பி என்கிற அருமையான நண்பர், எனக்கு புது இதெல்லாம் ஒரு புதுசா இருக்கு, இதை விட ஒன்று சொல்லணும். அறந்தாங்கியில் உள்ள பழனிவேல் ராஜ் அவர்கள் அவரும் வந்து கொண்டிருக்கிறார், வருவார். ஒவ்வொருத்தரையும் சொல்லும் போது மிக நெகிழ்ச்சியோட நான் வர்றேன் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி யாருமே நான் கேட்டதில்ல, நான் வரல, அன்னைக்கு எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லவே இல்லை. அது வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி இன்றும் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, நாகுடியில் மட்டுமல்ல, எல்லா இடத்திலும் மனித நேயம் இன்றும் உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் இது போன்ற மருத்துவர்களாலும், இது போன்ற மக்களாலும், இது போன்ற உறவினர்களாலும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு முப்பது நாட்களுக்கு முன்பு தொலைபேசியில் என்னிடம் தொடர்பு கொண்டு மருத்துவ முகாம் ஒன்று நடத்த வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் வசித்த இடம் எனக்கு தெரியும், அவர்கள் பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு முப்பது ஆண்டுகள் தான் ஆகுது நாகுடி. அதற்கு பின்பே அவர்கள் இருந்து வசித்து வாழ வேண்டிய இடத்திற்கு சென்று விட்டார்கள். அதற்காக இது வாழாத இடம் என்று இல்லை. வாழ்ந்துவிட்டு நாம் பிறந்த இடத்திற்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த இலவச மருத்துவ முகாமை நடத்தினார்கள். மனிதநேயம் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. எனவே அந்த குடும்பம் மீண்டும் பல்லாண்டு பல நூற்றாண்டு வாழ்ந்து இந்த மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை இலவச மருத்துவ முகாம் அளித்து பயனாளிகள் பயனடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்களை வாழ்த்துகிறார்கள்.
சிறப்பாகவும் நடைபெற்றிருக்கின்ற மனோன்மணி சண்முகம் மருத்துவ முகாமிற்கு வருகை தந்துள்ள அனைத்து மருத்துவர்களையும் நமது தோழர் கவிவர்மன் அவர்களையும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டு மிக சிறப்பை ஆற்றிருக்கின்ற மருத்துவர்கள், தோழர்கள், தோழியர்கள், பயனளிக்கின்ற பயனாளிகள் அனைவரையும் முதலில் வணங்கி அனைவரையும் வரவேற்கிறேன்.
எல்லாம் தோழர் தோழங்க அவளை.
இது சாப்பிடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம்.
டோக்கன் நம்பர் எழுபத்தி ஒன்பது.
உள்ள உட்காருங்க. நீங்க டோக்கன் எழுதுனா.
டோக்கன் நம்பர் எழுபத்தி எட்டு கண் பரிசோதனை.
வாங்க.
ஆறு.